டீ கடைக்கு போகாமலேயே டீ கடையில் சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து மொறு மொறுன்னு எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு மசாலா வடை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome to Indian Cooking channel. அந்த மொறு மொறு வடையை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 50 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு குறைஞ்சது 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். கடலைப்பருப்பு நல்லா ஊறட்டும். இதுக்கிடையில் ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க, 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரான்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம 2 மணி நேரம் ஊற வச்ச அந்த பருப்பு நல்லா ஊறி இருக்குது. அதை வந்து இதில் தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு எல்லா பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இப்போ வந்து இதை கொர கொரான்னு அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அதிலிருந்து ஒரு அரை கைப்பிடி பருப்பை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கொர கொரான்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கொர கொரான்னு அரைச்சிருக்கோம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். வடைக்கு வந்து இந்த பக்குவத்தில் தான் பருப்பு வந்து அரைக்கணும். பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியாக தான் அரைக்கணும். இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச அந்த கொஞ்சம் பருப்பை வந்து இதோட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே மீடியம் சைஸில் ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணது, சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கையால் அழுத்தி அழுத்தி பிணைஞ்சு விடுங்க. நீங்கள் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்தில் இருக்கணும், இந்த பக்குவத்தில் இருக்கணும். அடுத்ததாக இது கூட வந்து ஃப்ளேவரை கூட்டுறதுக்காக வந்து பட்டை லவங்கம் சேர்த்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எடுத்து அதை உருட்டிட்டு ரெண்டு கையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு ஒரு கையில் வச்சுக்கிட்டு உள்ளங்கையால் அப்படியே அழுத்துங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் வந்து உங்களுக்கு வடை வரணும். எல்லா மசாலாவையும் உருண்டை பிடிச்சி தட்டி எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் நம்ம உருண்டை பிடிச்சி தட்டி வச்சுருக்க அந்த மசாலாவை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. எத்தனை பிடிக்குதோ அத்தனை சேர்த்துக்கோங்க. நான் 3 பிடிக்குது, 3 வடை சேர்த்துருக்கிறேன். மெதுவாக 2 நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடுங்க. நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு கரெக்டாக வந்து 3 நிமிஷம் கழித்து அடுத்த பக்கம் திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி கலர் வந்த உடனே மெதுவாக எடுத்துருங்க. இப்போ வந்து வடை வெந்துருச்சு சூப்பராக. நான் எடுத்த பருப்பு மசாலா எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து எனக்கு 6 வடை கிடச்சிச்சு. அவ்வளவுதான், எளிமையான முறையில் டீ கடையில் கிடைக்கக்கூடிய மொறு மொறு மசாலா வடை வீட்டிலே வந்து சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் மசாலா வடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.